தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சீமான் ஓட இஷ்யூவை பற்றி தான் இன்னைக்கு பேசுறதுக்கு நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஏன்னா வந்து சீமான் ஓட இஷ்யூ வந்து அது அவரோட போட்ட ஃபோட்டோ, பிரபாகரனோட போட்ட ஃபோட்டோ வந்து சித்தரிக்கப்பட்ட ஃபோட்டோ அப்படின்னு இப்போ வந்து வெளிவந்திருக்கு. அதே மாதிரி அவர் AK-47 உயர்தர துப்பாக்கி வச்சு அவர் சுட்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவும் வந்திருக்கு. அதுவும் சித்தரிக்கப்பட்ட ஒரு கதை தான். ஆக்சுவலாக வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர் எடுத்தது தான். அது வந்து அவர் பயிற்சியெல்லாம் வந்து கொடுக்கல. ஏன்னா வந்து சீமான் இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாரு, நான் பிரபாகரனை போய் பார்த்தேன், மிஸ்டர் பிரபாகரனை போய் பார்த்தேன், பார்த்த உடனே அவரோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன்னு சொன்னார். அப்போ அந்த ஃபோட்டோ தப்பு. அப்புறம் ஆமை கறி சாப்பிட்டேன்னு சொன்னார், அதையும் தப்புன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து உயர்தர துப்பாக்கி வச்சு நான் வந்து சுட போகிறேன் அப்படின்னு சொன்னார். அது எனக்கு பயிற்சி கொடுத்தாங்கன்னு சொன்னார். ஸோ அதுவும் பொய். ஸோ அவரோட பொய்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்றது தான் வந்து நான் வந்து பார்க்குறேன். என்னைய பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? அந்த பிரச்சனைகளை அவர் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கலாம், ஃபோக்கஸ் பண்ணி திமுகவை அட்டாக் பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா வந்து நமக்கு தெரியும், வந்து ஈவேரா தந்தை பெரியார் அவரை போய் அட்டாக் பண்ணி நான் அப்படிதான் நான் வந்து திமுகவை எதிர்க்க போறேன் அப்படின்னு வந்து எதிர்த்தாரு. நான் அப்பவே சொன்னேன், வேண்டாம், இது தேவையில்லாத ஒரு வேலை. எப்போ ஒரு மனிதர் இறந்துட்டாரோ அவரை வந்து அப்படியே அங்கேயே விட்டுறது நல்லது. அவர் கெட்டதே செஞ்சிருந்தாலும் ஓகே, நமக்கு சாதகம் இல்லாத ஒரு பேச்சுக்கள் பேசியிருந்தாலுமே அவரை வந்து சில பேர் வந்து கடவுளா மதிக்கிறாங்க. ஸோ அந்த கடவுளா மதிக்கிறவங்களை வந்து அவங்கள அப்படியே விட்டுட்டு இப்ப இருக்கிற பிரச்சனைகள், சோசியல் ப்ராப்ளம்ஸ், எவ்வளோ சோசியல் ப்ராப்ளம்ஸ் இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வந்து நான் எதிர்க்க போறேன் அப்படின்னு சொல்லி திமுகவை எதிர்க்க போறேன்னு சொல்லிட்டு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஹிஸ்டரி, இன்ஃபேக்ட் 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஹிஸ்டரியை தோண்டி எடுத்து இது கரெக்டா ரைட்டா ராங்கா தப்பா இதெல்லாம் வந்து பேசும்போது நம்ம கிட்ட இருக்கிற மிஸ்டேக்ஸையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? நம்ம முதுகு பின்னாடி அவ்வளோ அழுக்க வச்சுக்கிட்டு நம்ம வந்து மற்றவங்களோட அழுக்கை பத்தி நம்ம எப்படி பேச முடியும்? அது அழுக்குன்னு கூட நம்ம சொல்ல முடியாது. அதை எப்படி நம்ம வந்து பேச முடியும்? அதுக்கு பதிலாக ஓகே நான் மாறிட்டேன், அதெல்லாம் ஒரு காலத்துல வந்து அவருக்கு அரசியலுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். ஆமை கறி சாப்பிட்டேன், பிரபாகரன் நான் போய் பார்த்தேன், அவர் நிச்சயமாய் பார்த்துருக்கிறாருன்னு கொளத்தூர் மணி அவர் சொல்றாரு. பட் ஆனால் ஃபோட்டோ எடுத்துக்கிறது மார்ஃபிங்கு, அதே மாதிரி அந்த AK-47 எல்லாம் மார்ஃபிங் அப்படின்னு நமக்கு தெரிய வரும்போது ஓகே அதையெல்லாம் விட்டுட்டு ஓகே ஓரளவுக்கு ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டோம். 1.1லேருந்து 3.5லேருந்து இன்னைக்கு 8.3% வரைக்கும் வந்து வச்சிருக்கிறாரு. அதான் நான் போன வாட்டி பதிவிலேயே சொன்னேன், தன்னுடைய முடிவரை எழுதும் சீமான் அப்படின்னு நான் சொன்னேன். நான் எனக்கு தெரியும். எனக்கு வந்து இன்ஃபேக்ட் வந்து நிறைய பேர் சொல்லியும் எங்க அப்பா வந்து திருப்பியும் தமிழ் தேசியத்துல வந்து மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு கொண்டவர். நானும் தமிழ் தேசியத்துல என்னோட வேட்கை, அதாவது என்னைக்காவது ஒரு நாள் தமிழ் தேசியம் வராதான்ற ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்வம் கொண்டவன் தான் நானும். தமிழர், தமிழர் பண்பாடு, தமிழர் கலாச்சாரம், இதெல்லாம் இதுக்கு மேல வந்து ஒரு தீராத ஒரு காதலும் எனக்கும் இருக்கு. ஆனால் அட் the same time நம்ம எப்படி எதிரியை எதிர்க்கணும்ன்றது வந்து நமக்கு கொஞ்சமாவது ஒரு சிந்தனை இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்றேன். நான் நம்ம சிந்தனை இருக்கும்போது நம்ம வந்து என்ன பண்ணணும், பெரியார் மாதிரி ஒரு ஆளை போயிட்டு நீங்க போய் எதிர்க்கலாமா? அதுக்கு வந்து நீங்க வந்து உங்களோட நரேட்டிவையே மாத்தி நம்ம வந்து இன்னைக்கு வேங்க வயல் பிரச்சனை வந்திருக்கு. வேங்கை வயல் பிரச்சனை வரைக்கும் நீங்க வந்து போராடலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து சிபிஐயோட வழக்கு கேட்கலாம், சிபிஐ விசாரிக்கணும்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து யார் அந்த சார் இப்பதான் லேட்டஸ்டா வந்தது, கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம், அதே மாதிரி வந்து தமிழ்நாடு ஃபுல்லா வந்து போதை பொருள் வந்து நடமாடிட்டு இருக்கு. அதுக்கு என்ன பண்ணோம்? அதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி பரந்தூர் விமான நிலையத்துல வந்து நம்ம வந்து விஜய் வந்து போனாரு. ஸோ அந்த விஜய் போன மாதிரி இவர் அங்க போய் போராட்டம் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சோஷியல் ப்ராப்ளம்ஸ் வந்து எந்த கடங்காத ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கு தமிழ்நாட்டுல. அதையெல்லாம் விட்டுட்டாரு இன்னைக்கு சீமான். சீமான் அதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வந்து நேரா போயிட்டு நான் வந்து பேசையே அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு போயிட்டு ஈவேராவை போய் எதிர்த்தாரு. ஈவேராவை போய் எதிர்த்த உடனே கம்ப்ளீட்டா களமே மாறிடுச்சு. நீங்க பாத்தீங்களா? இன்னைக்கு சீமான ஒரு பொய்யான ஒரு ஆசாமி அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சித்தரிக்கிறாங்க. அப்படின்னு சித்தரிப்பாங்க, பின்ன வேற எப்படி? ஏன்னா வந்து அவரே வந்து அப்படியே வந்து இந்த பால் குடத்தை எடுத்து அப்படியே வந்து கொடுத்துட்டார் திமுக, இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பால் குடத்தையே எடுத்து கொடுத்துட்டார். இன்னைக்கு நீங்க பார்க்க தான் போறீங்க. இன்னைக்கு டெபாசிட் வந்து இழக்க போறார் சீமான். பட் இருந்தாலும் திமுக பிடிக்காதவங்க வந்து இன்னைக்கு வந்து சீமானுக்கு தான் ஓட்டு போட போறாங்க, நாம் தமிழருக்கு தான் ஓட்டு போட போறாங்க. 2026ல நீங்க பார்ப்பீங்க 8.5லேருந்து அவர் நிச்சயமா கம்மி ஆகிறாரா இல்லையான்றதை நீங்க பாருங்க. ஏன்னா கடைசி நேரத்துல வந்து அவர் வந்து சீமான் சொல்றது எல்லாமே பொய்ன்ற மாதிரி சித்தரிக்கப்படுகிறது. அவ்வளவுதான். இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஒரு 10 பேர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்ட எத்தனையோ பேர் நாம் தமிழர்ல இருந்து அவங்க எல்லாம் சொல்றாங்க, ஐயோ என்ன நான் நினைச்சது எல்லாமே வந்து பொய்யா, சீமான் இந்த அளவுக்கு வந்து கதை விட்டுருக்கிறாரா அப்படின்னு தான் வந்து கேட்கறாங்க எல்லாருமே. சீமான் வந்து அப்போ வந்து அவர் பிரபாகரன் ஓகே நான் பார்த்தது உண்மையா இருந்தாலும் அவர் போட்டோ எடுத்துக்கிட்டாரா, ஆமக்கறி சாப்பிட்டா அப்ப எல்லாமே பொய்யா கம்ப்ளீட்டா அதை சித்தரிச்சுட்டு வந்திருக்கிறாரா, எப்பவுமே பிரபாகரன் பிரபாகரன் சொல்லுவாரே அப்படின்ற மாதிரி எல்லாருமே கேட்க கொஸ்டின் மார்க் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப அந்த கொஸ்டின் மார்க் வந்து அவர் எதுக்கு அந்த வேலை அவருக்கு?
அது இல்லாம எத்தனை பிரச்சனைகள் நான் தான் சொன்னேன் இல்லையா? அது வந்து இல்லைன்னா தமிழ் தேசியத்தை பத்தி தமிழ்நாட்டுல தமிழ் தேசியம் வேணும். நான் என்னைக்கா இருந்தாலும் சொல்றேன், சீமான் மாதிரி ஆர் நாம் தமிழர் மாதிரி ஒரு கட்சி இருக்கணும். அந்த கட்சி வளரணும்னா தமிழ் தேசியத்தை வந்து கையில எடுத்து தமிழ் தேசியத்தை எப்படி வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கணும் இல்லையா? அதே மாதிரி வந்து தமிழ் தேசியத்துக்கு வந்து முல்லை பெரியாறு, காவேரி இஷ்யூ, அதுக்கப்புறம் கச்சத்தீவு இஷ்யூ, இந்த மாதிரி இஷ்யூஸை நம்ம எடுத்து கையில எடுத்து நம்ம போராடுறதை விட்டுட்டு இன்னைக்கு தன்னோட அதாவது வந்து ஒரு பேஸா இருக்கிற தன்னோட அந்த உண்மைத்தனத்துக்கே ஒரு கொஸ்டின் மார்க் போட்டார் சீமான். இனிமேல் வந்து சீமானை யாரும் நம்பாதீங்க, ஏன்னா சீமான் சொல்றது எல்லாமே பொய் அப்படின்ற மாதிரி அவர் சித்தரிச்சுட்டார். அது எதனால வந்துச்சு? ஏன்னா வந்து அவர் வந்து ஆக்சுவல் இஷ்யூஸ்ல இருந்து அவர் மாறிட்டாரு. இஷ்யூஸ்ல இருந்து அந்த சைட்ல இந்த இருக்கிற இஷ்யூஸ்ல இருந்து அவர் இதே வந்து அவர் வந்து பரந்தூர் விமான நிலையத்தையோ இல்லாட்டா யார் அந்த சாரை பத்தி பேசியிருந்தாலோ இல்லையா, யார் கள்ளக்குறிச்சி கள்ள சாராயத்தை பத்தி பேசியிருந்தாலோ இந்த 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 மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்திருக்குமா? நீங்க சொல்லுங்க. இதுதான் வந்து ஒரு அரசியல் அப்படின்றது வந்து நமக்கு தெரியணும். நமக்கு வந்து ஓகே, நம்ம வந்து சில நேரங்கள்ல ஓகே, நம்ம இனிஷியலா நம்ம வந்து ஒரு புகழை தேடி நம்ம போகும்போது ஒரு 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 படிக்கட்டை நம்ம வந்து தாண்டும் போது சில விஷயங்கள் நம்ம பேசுறோம். அது அந்த மேடையில வந்து சில விஷயங்கள் நம்ம பேசியிருப்போம். அந்த பேசினது எல்லாமே நமக்கு தெரியும். சிலது வந்து சித்தரிக்கப்பட்டிருக்கலாம், சிலது வந்து உண்மையாகவும் இருக்கலாம், உண்மையும் பொய்யும் கலந்த ஒரு இதுவா கூட இருக்கலாம். ஏன்னா மக்கள் வந்து பார்க்கும்போது சரி ஓகே நம்ம இப்படி பேசினாதான் வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்குது அப்படின்னும் போது நம்ம சில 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 என்ன சொல்றது, சில இஷ்யூஸை வந்து நம்ம வந்து சொல்லியிருப்போம். சரி நான் அவரை போய் பார்த்தோம், அவர் பார்த்தது உண்மைதான், அப்போ அந்த போட்டோவை வந்து நம்ம எடுக்கலையே, ஓ மறந்துட்டோமே, சரி ஓகே ஒரு நம்ம ஒட்ட வச்சு நம்ம போட்டோவை வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம வந்து பண்றது தவறு கிடையாது. ஏன்னா வந்து அவர் போய் பார்த்தாரா இல்லையான்னு தான் முக்கியம். அவர் போய் பார்த்தாருன்னு கொளத்தூர் மணி சொல்றாரு. ஆனா போட்டோவை சித்தரிக்கும் போது அதெல்லாம் ஒரு இஷ்யூவா, அதை இஷ்யூவா எடுக்காம இன்னைக்கு வேற இஷ்யூவா அவரே கொஞ்சம் திருப்பி இருக்கலாம். அதை விட்டுட்டு அவர் வந்து அதாவது வந்து இன்னைக்கு வந்து ஈரோடு கிழக்கு எலெக்ஷன், ஈரோடு கிழக்கு எலெக்ஷன்ல ஈரோட்ல என்ன நடக்குதுன்றதை பத்தி பேசுறதுக்கு யார் இருக்காங்க? அங்க ஈரோடு மக்களோட பிரச்சனைகளை பேசுறதுக்கு யார் இருக்காங்க? யாருமே இல்லை. இன்னைக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா ஈவேராவை பத்தி பேசிட்டு இருக்கிறார் எல்லா மேடையிலையும். அதுக்கு வந்து திமுக வந்து சிரிச்சு கொண்டே அவங்க வந்து இவரை வந்து இன்னும் அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப மக்கள் பாக்குறாங்க, சீமான் கிட்ட ஒரு உண்மைத்தன்மை இல்லை அப்படின்றது வந்து மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவங்க வந்து ரியலைஸ் பண்றாங்க. அப்ப ரியலைஸ் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, நேச்சுரலா சரி ஓகே இவர் என்னதான் சொன்னாலும் கதை விடுறாரு போல, எல்லாருக்குமே அப்படித்தான் தோண ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வந்து ஒரு 100 பேர் இருக்கான், 100 பேர்ல 100 பேர் இன்னைக்கு சீமானை சப்போர்ட் பண்றான்னா போன வாட்டி 8.10 பேர்ல வந்து 100 பேர்ல வந்து 8.2% வந்து இன்னைக்கு சீமானை சப்போர்ட் பண்ணான்னா அந்த 8 பேர்ல வந்து பாதிக்கு பாதி கம்மியாயிடுச்சு இன்னைக்கு. இதுதான் உண்மையான நிலைமை. நான் சொல்லலை, இதை நான் திருப்பி சொல்றேன், நான் சொல்லலை, எங்களோட சஃபாலஜி வேலைகள் தான், நம்பர்ஸ் தான் சொல்லுது. நம்பர்ஸ் தான் வந்து என்னைக்கா இருந்தாலும் இம்பார்ட்டன்ட். உளவியல்ன்றதை விட ஓகே இதுதான்ப்பா இவங்க இவ்வளோ இன்னைக்கு வந்து நம்ம சொல்றோம்ல 1.1லேருந்து 5லேருந்து 8 வரைக்கும் வந்திருக்கிறாருன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அது எப்படி சொல்றோம்? 8.8 விழுக்காடு வாங்கிட்டாரு, அடுத்தது 10 விழுக்காடு 15 விழுக்காடு வரைக்கும் போவாருன்னு நம்ம வந்து நம்பர்ஸ் வச்சு தானே நம்ம சொல்றோம். அதே நம்பர்ஸ் தான் இன்னைக்கு சொல்லுது, அவர் 5 கீழே போறாரு அப்படின்னு சொல்லி. என்ன பண்ண முடியும்? ஏன்னா வந்து தவறான நிலைப்பாடு, தவறான செயல். ஈவேராவை பத்தி எடுக்க வேணாம்னு நான் 100 வாட்டி சொன்னேன். நான் வந்து எல்லாருமே என்ன திட்டினாங்க, நான் திருப்பியும் அதுதான் ஒன்னே ஒன்று சொன்னேன். அவர் இப்போ அவர் எடுத்து வச்சிருக்கிற கோட்பாடு மேலே எனக்கு எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. தமிழ் தேசியம்ன்றது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறது. அவர் தமிழர்களுக்கான போராடுற ஒரு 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 மனிதனா வந்து சீமான் இருக்கிறாரு, அதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. அவர் வேணும், நாம் தமிழர்ன்ற ஒரு கட்சி நமக்கு இருக்கணும். ஆனா அட் the same time Tamil மக்களுக்காக இருக்கிற அந்த பிரச்சனைகளை பத்தி பேசாம இறந்தவர்களை பத்தி, அது வந்து எம்ஜிஆரா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஈவேராவா இருக்கட்டும், இல்லை ஜெயலலிதாவா இருக்கட்டும், இல்லை கலைஞரா இருக்கட்டும், அவர் சம்பந்தமே இல்லாம டாபிக்கை வெளியே இழுத்துக்கிட்டே போறார் இல்லையா? அது ஓரளவுக்கு ஒரு ஒரு சினர்ஜி கொடுக்கும், ஓரளவுக்கு வந்து அதுக்கு ஒரு தாக்கத்தை கொடுக்கும். ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு ஒரு தந்தை அப்படின்னு நம்ம வந்து பாக்குறோம். ஃபாதர் ஆஃப் the நேஷன்றது வந்து நமக்கு வந்து 100% ஃபாதர் ஆஃப் the நேஷன்னா Mahatma Gandhi, father of Tamil Nadu அப்படின்னா ஈவேரா. அவர் வந்து கரெக்டா ராங்கான்ற அந்த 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 கோட்பாடுக்குள்ளேயே நான் போகலை. எனக்கு அது பிடிக்கும்ன்றதுனால நான் போகலைன்னு நீங்க நினைக்க வேண்டாம். நிச்சயமா அந்த கோட்பாட்டுக்குள்ளேயே போக வேணாம். ஏன்னா சில பேர் மதிக்கிறாங்க அவங்கள. மதிக்கிறவங்கன்னா அன்னைக்கு அந்த காலத்துல இருக்கிறவர் அவரால் அவருக்கு என்ன தெரிஞ்சதோ அதை வந்து சொன்னாரா, அங்க அதை ஏத்துக்கிட்ட மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்கள் வந்து ஓகே, நம்ம அவங்க மதிக்கிறாங்களா, சில பேர் மதிக்கிறாங்களா, அப்ப அவங்க மதிப்பு, அவங்க சில பேர் இல்ல தமிழர்களும் மதிக்கிறாங்க இல்லையா, அவங்க மதிப்புக்கு நமக்கு மரியாதை கொடுக்கணுமா இல்லையா? அந்த மரியாதையை கொடுத்துட்டு நம்ம விலகி போய் இப்ப இருக்கிற சோஷியல் ப்ராப்ளம்ஸை பத்தி பேசினாலே அவர் 8லேருந்து 15 20 வரைக்கும் 20 அப்படின்னு வந்துருவாருன்னு நான் நினைச்சேன். ஆனால் இன்னைக்கு 8லேருந்து 5க்கு போக போறாரு, அதையும் நீங்க பார்க்க போறீங்க. இன்னைக்கு டெபாசிட் இழக்க போறாரு, அதையும் நீங்க பார்க்க போறீங்க. என் மேல கோபப்பட்டு நீங்க வந்து மெசேஜ் போடுறீங்க, அதை பத்தி நான் என்ன பண்ண முடியும்? நான் உண்மையை தான் சொல்ல முடியும். எனக்கு என்ன ரிப்போர்ட்ஸ் வருதோ அதை தான் நான் வந்து மக்கள் மன்றத்துல எடுத்து வைக்கிறேன்.
சீமான் அவரோட முடிவரையை எழுதிக்கிட்டே இருக்கிறாரு. இதே ரேபிட் ஹோல்னு நாங்கள் சொல்லுவோம். அதாவது வந்து குழியை அவரே தோண்டிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த குழியை தோண்டிக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு வந்து ஒரு நேரத்துல புரிய வரும். எப்படி வந்து வைகோ வந்து என்னைக்கு போயிட்டு ஜெயலலிதா கிட்ட யாரை போயிட்டு எதிர்த்தாங்களோ அவங்ககிட்டே போய் சேர்ந்து தன்னோட குழியை அவர் எப்படி பறிச்சுக்கிட்டாரோ, அதே மாதிரி கமல்ஹாசன் எப்படி அவரோட குழியை பறிச்சுக்கிட்டாரோ, அதே மாதிரி டிடிவி எப்படி அவர் குழியை பறிச்சுக்கிட்டாரோ, இன்னைக்கு சீமான் அதை வந்து அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிறார். காலம் பதில் சொல்லும். அது வந்து நம்ம பார்க்க தான் போறோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். ரொம்ப இந்த வீடியோ போடும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகவும் இருந்துச்சு. ஏன்னா வந்து சில நேரங்கள்ல அன்னைக்கு வந்து எப்படி தந்தை பெரியார் வந்து அவருக்கு தெரிஞ்ச மாதிரி அவர் வந்து சில சில விஷயங்களை அவர் பேசினார். அதே மாதிரி சீமானும் அவர் வளர்ந்து வர காலத்துல அவருக்கு தெரிஞ்ச விஷயங்களை அவர் பேசினாரு. அதையெல்லாம் இப்போ எடுத்து இப்போ வந்து அவரை கஷ்டப்படுத்துறாங்கன்னு நினைக்கும் போது, அது பொய்ன்னு சொல்றாங்க அப்படின்னு நினைக்கும் போது, ஆனா இதெல்லாம் மாறி அவர் இன்னைக்கு வந்து ஒரு உண்மையான தமிழ் தேசியத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறாரு. பட் அதை கேட்கறதுக்கு யாரும் இல்லை. அதுதான் உண்மையான நிலைமையா இருக்குன்றதை சொல்லிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடை பெறுகிறேன். ரொம்ப மன கஷ்டத்துடன். இது உங்கள் கணேஷ். நன்றி, வணக்கம்.